சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, lebanan ஐ தாக்கினால் பேரழிவை ஏற்படுத்தும் போர் தொடுக்கப்படும் எச்சரிக்கும் iran. ஈரானை அழிக்க ஒரு காரணமே போதும் அச்சுறுத்துகின்றது இஸ்ரேல். எங்கள் வெற்றிக்கு மாற்று இல்லை நெதன்யாகு தெரிவிப்பு. வெளிநாட்டில் இஸ்ரேலிய தூதரகம் மீது தாக்குதல், துரிதமாக செயல்பட்ட போலீசார். பைடனிற்கு மேலும் 4 வருடத்திற்கு ஜனாதிபதியாக பதவி வகிப்பதற்கு திறமை உள்ளதா? ஆஸ்திரேலியாவின் கருத்து என்ன? lebanan மீது இஸ்ரேல் முழுவீச்சில் ராணுவ தாக்குதல் நடத்தினால் அதன் மீது பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய போர் தொடுக்கப்படும் என்று iran எச்சரித்துள்ளது. இஸ்ரேல் lebanan எல்லைப் பகுதியில் இருதரப்புக்கும் இடையே தொடரும் மோதலில் கடும் உயிருடற் சேதத்துடன் பொருட்சேதமும் ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுப்பதற்கான அனைத்து வழிகளும் கையாளப்படும் என்று iran மிரட்டல் விடுத்தது. ஈரானும் அதன் வட்டார நட்பு அமைப்புகள் அடங்கிய ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட்ஸ் கூட்டணியும் அதில் முழுமையாக இறங்கும் என்று டெக்ரான் சொன்னது. காசாவில் இயங்கும் கமாஸ் படை, lebanan இல் உள்ள கிஸ்புல்லா அமைப்பு, ஏமனின் தளம் கொண்டுள்ள கவுதி கிளர்ச்சி படை, சிரியா, ஈராக் போன்றனவற்றில் உள்ள பிற குழுக்களும் அந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ளன. அதற்கு பதிலளித்த இஸ்ரேல் இத்தகைய மிரட்டலை விடுக்கும் ஈரானுக்கு பேரழிவே தேவை என்று எச்சரித்தது. இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் காட்ஸின் இந்த கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் ஜோகாப் காலண்ட் சுமூகமான முறையில் iran கிஸ்புல்லா பிரச்சினையை தீர்க்க வழி தேடி வருவதாக அந்த நாட்டு அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் பின்புலத்துடன் இயங்கி வரும் கிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுக்கு எதிராக பெரிய அளவில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகின்றது. பாலஸ்தீனிய lebanan எல்லையில் இருந்து இஸ்ரேல் மீது கிஸ்புல்லா அமைப்பு அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. lebanan நடத்திய தாக்குதல்களில் தனது தரப்பில் கிட்டத்தட்ட 30 பேர் மாண்டதாக இஸ்ரேல் கூறுகின்றது. மறுபுறத்தில் இஸ்ரேலின் தாக்குதல்களில் தனது பொதுமக்களில் சுமார் 90 பேரும் கிஸ்புல்லா கிளர்ச்சி படையினர் 300 பேரும் மாண்டதாக lebanan சொல்கின்றது. இதனிடையே ஈரானில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் நேற்று வெளியான வாக்கு எண்ணிக்கை முடிவுகளின்படி எவருக்கும் பெரும்பான்மை கிடைக்காததால் வரும் ஜூலை 5ஆம் தேதி இரண்டாம் கட்டமாக மீண்டும் தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் இஸ்ரேலின் பிரதம மந்திரி கமாஸை தோற்கடிப்பது, காசாவிலிருந்து இஸ்ரேலிய கைதிகளை வீட்டிற்கு கொண்டு வருவது மற்றும் வடக்கு மற்றும் தெற்கு இஸ்ரேலில் ஸ்திரத்தன்மையை மீட்டெடுப்பது உட்பட தனது அனைத்து போர் நோக்கங்களையும் நிறைவேற்றுவதாக மீண்டும் உறுதியளித்துள்ளார். இந்த இலக்குகளை அடைவதில் சந்தேகம் உள்ள அனைவருக்கும் நான் மீண்டும் வலியுறுத்துகின்றேன், வெற்றிக்கு மாற்று இல்லை என்று இஸ்ரேலிய செய்தித்தளமான இஸ்ரோஹிமின் வாராந்திர அரசாங்க கூட்டத்தில் நெதன்யாகு கூறியுள்ளார். மேலும் எங்கள் போராளிகளின் போராட்டங்கள் வீண் போகவில்லை, எங்களின் அனைத்து நோக்கங்களையும் அடையும் வரை போரை நிறுத்த மாட்டோம் என்று கூறினார். கூட்டத்தின் போது america முன்மொழிந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து உரையாற்றிய நெதன்யாகு america ஜனாதிபதி பைடன் வகுத்த திட்டத்தில் இஸ்ரேல் உறுதியாக உள்ளது என்று குறித்த ஒப்பந்தத்தை தடுப்பதற்கு கமாஸ் மீதும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த மாத தொடக்கத்தில் சில திருத்தங்களை கோரிய போர் நிறுத்த முன்மொழிவுக்கு பதிலளித்த கமாஸ் நிரந்தர போர் நிறுத்தத்தை உறுதிப்படுத்தும் எந்த ஒரு திட்டத்தையும் சாதகமாக எதிர்கொள்ள தயாராக உள்ளது என்று தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தி அசோசியேட்டட் பிரஸின் கூற்றுப்படி america இடைத்தரகர்களான எகிப்து மற்றும் கத்தாருக்கு போர் நிறுத்தம் தொடர்பான புதிய மொழியை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செர்பியாவில் அமைந்துள்ள இஸ்ரேலிய தூதரகம் மீது குறுக்குவில் ஆயுததாரி ஒருவர் தாக்குதல் முன்னெடுத்த சம்பவத்தில் போலீசார் ஒருவர் உயிருக்கு போராடி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெல்கிரேடில் உள்ள இஸ்ரேலிய தூதரகத்திற்கு வெளியே குறித்த தாக்குதலானது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தொடர்புடைய தாக்குதலை செர்பியா மீதான பயங்கரவாத தாக்குதல் என்று அந்த நாட்டின் உள்விவகார அமைச்சர் ஜவிகா டாசிக் குறிப்பிட்டுள்ளார். தாக்குதலுக்கு இலக்கான போலீஸ் அதிகாரி உயிருக்கு போராடுவதாகவும் அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்படுவார் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். தாக்குதல் சம்பவத்தின் பின்னணி தொடர்பில் விளக்கமளித்த அமைச்சர் அருங்காட்சியகம் எங்கே என்று கேட்டு பலமுறை தன்னை அணுகிய ஒருவரால் காவலர் கழுத்தில் காயம்பட்டதாக கூறியுள்ளார். இதனையடுத்து அந்த போலீசார் பதிலுக்கு பலமுறை துப்பாக்கியால் சுட்டதில் தொடர்புடைய ஆயுததாரி சம்பவ இடத்தில் கொல்லப்பட்டுள்ளார். இது செர்பியா மீதான பயங்கரவாத தாக்குதல் என்றே தாம் நம்புவதாக அமைச்சர் ஜவிகா டேசிக் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த தாக்குதல் சம்பவத்தில் தொடர்புடைய பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலின் பின்னணியில் ஒரு அமைப்பு இருப்பதாக பாதுகாப்பு அதிகாரிகள் தரப்பு நம்புவதாகவும் ஆனால் அது உறுதி செய்யப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது பெல்கிரேட் முழுமையும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 2009 கால்பந்து மைதானத்தை தாக்க சதி செய்ததற்காக சன்னி வஹாபி பிரிவை சேர்ந்த 4 ஆதரவாளர்களுக்கு செர்பியா சிறை தண்டனை விதித்ததும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 4 வருடங்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதியாக நீடிப்பதற்கான திறன் ஜோ பைடனுக்கு உள்ளது என ஆஸ்திரேலியாவின் பாதுகாப்பு அமைச்சர் ரிச்சர்ட் மார்லெஸ் தெரிவித்துள்ளார். அவருக்கு அதற்கான திறமை உள்ளது, அது தொடர்பில் எந்த பிரச்சனையும் இல்லாது என நம்புகின்றேன் என ரிச்சர்ட் மார்லெஸ் தெரிவித்துள்ளார். உலகில் அமெரிக்காவின் நிலையை கையாள்வதில் பைடன் நிர்வாகம் சிறந்த முறையில் செயல்படுகின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாங்கள் பைடனுடன் நெருக்கமாக இணைந்து செயல்பட்டுள்ளோம். உலகில் அமெரிக்காவின் நிலைமையை கையாளுதல் மற்றும் சமத்துவம் என்ற விடயங்களை america கையாளும் விதம் குறித்து நாங்கள் திருப்தி அடைந்துள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார். ஜார் அமெரிக்க தேர்தலில் வெற்றி பெற்றாலும் அவுகஸ் கூட்டணி தொடரும் என ரிச்சர்ட் மார்லஸ் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் உக்ரைனில் உள்ள வில்லியான்ஸ் என்ற இடத்தில் பொதுமக்கள் 7 பேர் உயிரிழந்தனர். டோனட்ஸ் பகுதியில் ரஷ்யாவின் எறிகணை தாக்குதலில் பொதுமக்கள் 8 பேர் உயிரிழந்தனர். நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டின் மீது russia போர் தொடுத்தது. 2 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போர் நீடித்து வருகின்றது. இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை மாலை russia மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலில் உக்ரைனின் சபோரிசா பகுதியில் உள்ள வில்லியான்ஸ் என்ற இடம் பலத்த சேதமடைந்தது. இந்த தாக்குதலில் 3 சிறார்கள் உட்பட பொதுமக்கள் 7 பேர் உயிரிழந்தனர். 36 பேர் படுகாயம் அடைந்தனர் என்று உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். இது தொடர்பாக சபோரிஷியா ஆளுநர் இவான் பெதோரோவ் டெலிகிராமில் வெளியிட்ட பதிவில், ரஷ்ய தாக்குதலில் வில்லியான்ஸ்கில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள், முக்கியத்துவம் வாய்ந்த உள்கட்டமைப்பு ஒன்று உள்ளிட்டவை சேதமடைந்ததாக தெரிவித்தார். டோனர்ஸ் பகுதியில் ரஷ்யாவின் எறிகணை தாக்குதலில் பொதுமக்கள் 8 பேர் உயிரிழந்தனர், 14 பேர் காயமடைந்தனர் என்று அந்த பகுதியில் ரஷ்யாவின் எறிகணை தாக்குதல்கள் நாள்தோறும் நீடிப்பதாகவும் அவர் கூறினார். இதேபோல ரஷ்யாவின் எறிகணை தாக்குதலில் தெற்கு கர்சான், கார்கிவ் பகுதியிலும் பலர் காயமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே தென்மேற்கு ரஷ்யாவில் உள்ள 6 பிராந்தியங்களில் உக்ரைனின் 30க்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்கள் சனிக்கிழமை நள்ளிரவு சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்புத்துறை ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.